அனைவருக்கும் வணக்கம். இன்று 12ஆம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு 6இல் எடுத்துக்காட்டு 6.11 பார்க்க போகிறோம்பா. சரிங்களாப்பா? பார்க்கலாமா? நிலை வெக்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்னொரு வெக்டர் வந்து நான் பிஏ வந்து நான் 0 0ன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களாப்பா? அடுத்து வந்து ஃபோர்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன அளவும் திசை கொஸ்டின் கேட்குறாங்கப்பா. விசையுடைய திருப்புத்திறன், முறுக்குத்திறன் வச்சுக்கலாம். விசையுடைய முறுக்குத்திறன், ஓகேவா? விசையுடைய முறுக்குத்திறன் என்ன ஃபார்முலா தெரியுமா? தெரியுமா யாருக்காவது? விசையின் முறுக்குத்திறன், திருப்பு திசையின் முறுக்குத்திறன், திருப்பு திசையின் முறுக்குத்திறன், முறுக்கு திறன் என்ன வரும் தெரியுமா? T equal to R cross F, R cross F. ஓகேலாமா? புரியுதாலாமா? ரைட். இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஆரை கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணுறோம்? இதை ஓஏன்னு எடுத்துக்கிறோம். 2i cap, J இல்லை, மைனஸ் கே கேப். ஓகேவா? 0 போட்டுருங்க எல்லாம். Plus 0 j cap minus k cap. ஓகேவா? இங்கே என்ன பண்ணுறோம்? பி என்ன பண்ணுறோம்? 0 i cap, 0 j cap, 0 k cap. நம்ம ஃபார்முலா தெரியும் இல்லையா? இப்போ இங்கே ஆறு போடுறோம். யாருக்கு? ஏபிக்கு. என்னது? ஓபி மைனஸ் ஓஏ. ஓகேவா? 0 i minus sorry plus 0 j, எல்லாமே கேப் போட்டுக்குப்பா, ப்ளஸ் 0 கே கேப். ஓகேவா? Minus 2 i cap plus 0 j cap minus k cap. ஓகேவா? இப்போ இதெல்லாமே 0 ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி மைனஸ் பண்ணிடலாமா? மைனஸ் 2 ஐ கேப். ஓகேவா? இது 0 ஆகிடுச்சு. மைனஸ் 0, ஓகேவா, j cap plus k cap. ஓகேப்பா? யார்? ஆர் தெரிஞ்சு போச்சு. அப்போ முறுக்குத்திறன் போடலாம்ப்பா. சரிங்களா? T equal to I J K. ஓகேவா? ஆர் கிராஸ் எஃப் தானே? ஆர் தானே ஃபஸ்ட்டு போடணும். மைனஸ் 2 0 ப்ளஸ் 1. ஓகேவா? 2 j sorry 2 1 minus 1. ஓகேலாமா? ஐ எடுத்துக்கலாமா? 0 இன்ட்டு மைனஸ் 1 0 ஆகிடுச்சு. 1 1 sir minus 1, 1 1 sir plus 1, formula இருக்கிற மைனஸ் 1. ஓகேலாமா? மைனஸ் ஜே எடுத்துக்கலாமா? ஜே எடுத்துக்கலாம் இருக்கும். இந்த ரோ போய்டும், இந்த காலம் போயிடும் இல்லையாப்பா? அப்போ என்ன வரும்? மைனஸ் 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 ப்ளஸ் 2. ஓகேவா? 1 2 சார் 2 மைனஸ் 2. ஓகேவா? ப்ளஸ் கே எடுத்துக்கிறேன். இந்த ரோ போயிடும், இந்த காலம் போயிடும். அப்புறம் வரும்? Minus 2 minus 1 2 sir 2, இதனால் 0 ஆகிடுமாமா? 0.
ஓகேடாம்மா, புரிஞ்சுதா? என்ன வரும்? -1 into i minus i. ஓகேவா? மைனஸ் ஐ இது ஜீரோ ஆகிடுச்சு. இதுனா வரும் -2k cap. ஓகேப்பா? இப்போ என்ன பண்ணுறது? மாலஸ் போட்டுடலாமாப்பா? யாருக்கு? R modulus of r cross F போட்டலாம்ப்பா. Root of 1 இல்லையா? ஒன்றை ஸ்கொயர் பண்ணுறீங்க, ப்ளஸ்ஸு ரெண்டு, ரெண்டை ஸ்கொயர் பண்ணுறீங்க. ஓகேலாம்மா? ஒன்றை ஸ்கொயர் பண்ணா கிடைக்கும் ஒன்று, ரெண்டை ஸ்கொயர் பண்ணா கிடைக்கும் ரெண்டு ரெண்டு நாலு. ஓகேவாம்மா? அப்போ ரூட் ஆஃப் 5. சரிங்களாப்பா? இதுதான் அவன் கேட்ட கொஸ்டின், எண்ணளவு. சரிங்களாப்பா? எண்ணளவு, எண் அளவு ஈக்குவல் டு ரூட் ஆஃப் 5. சரிங்களா? திசை கொசைன் கேட்டிருக்காங்க இல்லையாப்பா? திசை கொசைன், திசை கொசைன் கேட்டிருக்காங்க இல்லையாப்பா? இதில் பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஃபார்முலா பார்த்தீங்கன்னா x by r comma y by r comma z by r. ஓகேலாம்மா? Z by R. ஓகேவா? சொல்யூஷன் புரியுதாம்மா? என்ன கிடைக்கும்? எக்ஸு என்ன கிடைச்சது நம்மளுக்கு? மைனஸ் ஒன்னா, -1 பை ரூட் ஆஃப் 5 comma 0 by root of 5 comma z என்ன கிடைச்சது? மைனஸ் டூவா? -2 ஆஃப் ரூட் ஆஃப் 5. இப்போ ஜீரோ ஆகிடுச்சு இல்லையாப்பா? இப்போ -1 பை ரூட் ஆஃப் 5 comma 0 -2 by root of 5 பா. இதாம்மா திசை கொசைனுடைய வேல்யூ. புரிஞ்சுதாம்மா? நன்றிடாமா.